ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்க்கையை இருளில் தள்ளிய பெருமை அன்றைய ஆட்சி பீடத்தில் அமர்ந்த அதிமுகவையே சாரும். விடியல் தருவோம் என்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்க்கையை இருளின் பள்ளத்தாக்கில் தள்ளி புதைத்த பெருமை இன்றைய திமுகவையே சாரும். என்றாவது ஒரு நாள் வாழ்க்கையில் வெளிச்சம் கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தில் எத்தனையோ மனுக்கள், அவை அத்தனையும் இந்த ஆட்சியாளர்களின் கண்களுக்கு வெற்று காகிதங்களோ? எத்தனையோ போராட்டங்கள், அவை அத்தனையும் இந்த ஆட்சியாளர்களின் காதுகளுக்கு செவுடன் காதில் சங்கூதியது போலவோ? தீக்குச்சியில் வரும் தீப்பொறி போல இருந்த எங்களின் போராட்டம் இனி காட்டுத்தீயை போல அக்னி ஜுவாலையாய் இதோ.
பொறுத்தது போதும், பொங்கி எழு.
வணக்கம், உங்களில் ஒருவன் ஓட்டுநர் சமூகத்தின் போராளி எஸ்.ஜே. விமல்ராஜ். வருகின்ற 19/3/2025 புதன்கிழமை அன்று அனைத்து சங்க கூட்டமைப்பின் சார்பாக ஆட்டோ மற்றும் கார் ஓட்டுநர்கள் முழு வேலை நிறுத்தம். அதைத் தொடர்ந்து இந்த நாட்டின் குடிமகனாக கூட இருக்க எங்களுக்கு அருகதை இல்லையோ என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் குடும்ப அட்டை மற்றும் ஓட்டுநர் உரிமம் இவை அத்தனையும் இந்த ஆட்சியாளர்களிடமே ஒப்படைக்கும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். நேரம் காலை 10 மணி. இடம் ராஜரத்ன ஸ்டேடியம், எழும்பூர். நாள் 19/3/2025.
போராட்டம் ஒன்றாலே முன்னேறும் மக்கள் கூட்டமே போராட்டம்.